Welcome back to my channel Sri Akshaya Nivasam. அருமையான ஒரு டிஃபன் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் nonveg பிரியர்களுக்கு ரொம்ப பிடிக்கிற ரவா puttu நாட்டுக்கோழி குழம்பு தான் செய்ய போகிறோம். நாட்டுக்கோழி வாங்கி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு குக்கரில் எடுத்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கிறேன். அதாவது நம்ம நாட்டுக்கோழிக்கு எப்போவுமே மஞ்சத்தூள் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த கவுள் வாடை இருக்காது. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா அந்த சிக்கன் வந்து முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ குக்கர் மூடி போட்டு அடுப்பில் வச்சுட்டு ஒரு 4-5 விசில் விட்டுடலாம். இது நம்ம கோழி வெந்து வர்றதுக்குள்ளார நம்ம puttu ரெடி பண்ணிடலாம் வாங்க. ரவா வந்து நம்ம லைட்டாக நம்ம வறுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி வறுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் ராஸ்மெல் இருக்காது. ரவையை வறுத்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு தேங்காய் துருவல் வந்து இந்த ரவா puttuக்கு நம்ம எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அது நம்மளோட ஆப்ஷனல் தான். டேஸ்ட்டும் மணமும் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா இப்போ கலந்து விட்டுக்கோங்க. தண்ணியை தெளித்து தெளித்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அதிகமாக தண்ணி தெளிச்சிடக்கூடாது. கொஞ்சம் தண்ணி தெளித்து தெளித்து இந்த மாதிரி நம்ம puttu மாவு ரெடி பண்ணும்போது கரெக்டான பக்குவத்தில் வரும். வர வரன்னு இருக்காது, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். நான் கூடுதலாகவே கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்துக்கிட்டேன். தேங்காய் துருவல் அதிகமாக சேர்க்கும்போது நல்லா ஒரு puttu வந்து சாஃப்டாகவும் நல்லா மணமாகவும் இருக்கும். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி நம்ம ஈரத்தை பார்த்துக்கிட்டு வேணும் அப்படின்னா திரும்பவும் கொஞ்சம் தண்ணி தெளித்து பிசைஞ்சு குழாயில் நம்ம puttuக்கு மாவை சேர்க்கலாம். இல்லை நீங்கள் ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கும்போது தண்ணி கரெக்டாக ஈரப்பதம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி குழாயில் நம்ம சேர்த்துட்டு நம்ம நார்மலாக puttu வேகிற டைம் தாங்க எடுக்கும். ஒரு 3 நிமிஷம்தான் சூப்பராக நமக்கு puttu ரெடி ஆகிடும். ஒரு வித்தியாசமான சுவையில் அரிசி மாவு இல்லாமல் ரவா puttu உங்களுக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்பைசஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். அதாவது அரைக்கிறதுக்காக நாட்டுக்கோழிக்கு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேங்க. கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடாகட்டும். நான் இன்றைக்கி வறுத்து தான் மசாலாலாம் அரைக்க போகிறேன். ஆயில் சேர்த்துட்டு வெங்காயத்தை ஆயில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு பொடியாக நறுக்குன மீடியம் சைஸ் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு இல்லை, லைட்டாக வதங்கினா போதும். இப்போ எடுத்து வச்ச ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துடலாம். அதாவது ஒரு கிலோ நாட்டுக்கோழிக்கு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, ஒரு இன்ச் அளவுக்கு பட்டை 2 துண்டு சேர்த்துருக்கிறேன். கிராம்பு 5 சேர்த்துருக்கிறேன். ஏலக்காய் 5 சேர்த்துருக்கிறேன்.
தனி மல்லித்தூள் 3 ஸ்பூன் அளவுக்கு, மிளகாத்தூள் 2 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்குறேங்க. ஒரு பிரிஞ்சி இலை சின்னதாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு மசாலாவை இந்த மாதிரி வறுத்து விட்டுக்கோங்க. மசாலா நல்லா வாசம் வரும்போது துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மசாலாவை இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டோம் அப்படின்னா வறுத்து அரைச்சிட்டு குழம்பு வைக்கும்போது நல்லா ஒரு மணம் கொடுக்குங்க. இப்போ மசாலா ஆறட்டும், அரைச்சி எடுத்துக்கலாம். மண் சட்டியில் தேங்காய் எண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நாட்டுக்கோழினாலே நல்லெண்ணெய் தான் பெஸ்ட்டுங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் பட்டை, ஒரு நட்சத்திர சோம்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா சோம்பு பொரிஞ்சதும் நீளமாக நறுக்குனா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 3 எண்ணெய் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. ஆல்ரெடி சிக்கன்லேயும் நம்ம உப்பு சேர்த்து வேக வச்சுருக்குறோம், அதனால் உப்பு கவனமாக சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதங்கி வரட்டும். இந்த மாதிரி நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி, பழுத்த தக்காளி ஒன்று சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் தக்காளி போதும். தக்காளியும் நல்லா இந்த கரண்டி வச்சு மசிச்சு மசிச்சு வதக்கிட்டோம் அப்படின்னா சீக்கிரம் வதங்கிடும். இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து தான் நம்ம சிக்கன் வந்து வேக வச்சுருக்குறோம் குக்கரில். நம்ம டேரெக்டாக மண் சட்டியில் கூட நம்ம நாட்டுக்கோழியை வேக வைக்கலாம். கொஞ்சம் டைம் எடுக்குங்கிறதுனால நான் வந்து குக்கரில் வேக வச்சு தனியாக எடுத்துக்கிட்டேன். இப்போ அரைச்ச மசாலாவை சேர்த்துடலாம். அரைச்ச மசாலா சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி அதையும் நம்ம மண் சட்டியில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நம்ம வேக வச்ச நாட்டுக்கோழியை சேர்த்துடலாம். நீங்கள் இன்னும் ஸ்ரீ akshaya nivasam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். வேக வச்சுட்டு நாட்டுக்கோழி நம்ம சேர்க்கும்போது உங்களுக்கு டக்குன்னு குழம்பு ரெடி ஆகிடும். மண் சட்டியில் செய்யும்போது உங்களுக்கு டைம் எடுக்கும். நீங்கள் ஈஸியாக வேலை முடிக்கணுன்னா குக்கரில் ஒரு 4-5 விசில் விட்டுட்டிங்கன்னா நல்லா பூ மாதிரி கோழி வெந்துடும். இப்படி மசாலா வறுத்து அரைச்சி எடுத்து நம்ம டக்குன்னு குழம்பு வச்சிடலாங்க. கொஞ்சமாக மல்லித்தழையை தூவிட்டு கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு உப்பு போதுமான்னு செக் பண்ணிவிட்டு உப்பு பத்தலை அப்படின்னா உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா தள தளன்னு கொதி வர அளவுக்கு கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ சுவையான நாட்டுக்கோழி குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. puttu ம் நல்லா சூப்பராக சுட சுட ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் இந்த ரவா puttu ம் நாட்டுக்கோழி குழம்பும் சாப்பிட்டு பாருங்கள். செய்து செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. தொடர்ந்து ஸ்ரீ akshaya nivasam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு ரெசிபிங்க. nonveg பிரியர்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ரெசிபி. கட்டாயம் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.